உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று சனி அமாவாசை, இதை மட்டும் நீங்கள் செய்தால் போதும், வீட்டில் கஷ்டங்கள் தீர்ந்து செல்வம் பெருக ஆரம்பிக்கும். இந்த சனிக்கிழமையில வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி நமக்கு பார்க்கலாம். சனிக்கிழமையில அமாவாசை வருவதை சனி அமாவாசை அப்படின்னு சொல்வோம். இது ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக சொல்லப்படுது. இந்த நாள்ல நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பங்குனி மாதத்துல சனிக்கிழமையில அமாவாசை இருபத்தி ஒன்பதாம் தேதி வருதுங்க. இது ரொம்ப மங்களகரமானதாக சொல்லப்படுது. ஏன்னா இந்த நாள்ல தான் நமக்கு ஆஹ் மீன ராசிக்குள்ள ஆஹ் சனி பகவான் பிரவேசிக்க இருக்கதாக சொல்லப்படுது. பொதுவா இந்த அமாவாசை நாட்கள்ல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா முன்னோர்கள் வழிபாடு வந்து செய்வோம். இப்படி செய்யறதன் மூலமாக முன்னோர்களுடைய ஆசை நமக்கு வந்து கிடைக்கும், முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது தவிர நீங்க இந்த விஷயங்களை செய்யும் போது சனி பகவானுடைய அருளினால் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் விலகி நல்ல செல்வ சேர்க்கை, செல்வ செழிப்பு அப்படின்றது கிடைக்கும். அந்த வகையில என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் அப்படின்றது உகந்தது அப்படின்றதுனால நல்லெண்ணெயை படைத்து வழிபாடு செய்யும். அந்த நாள்ல சனி பகவானுக்கு உரிய ஓம் ஷாம் சனாச்சராய நமக அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொன்னீங்கன்னா சனி பகவானுடைய ஆசி கிடைத்து கஷ்டங்கள்ல இருந்து விடுபட்டு நமக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சி, செழிப்பு, நம் நிம்மதி இதெல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி கருப்பு எள்ளு இருக்கு பாத்தீங்களா, கருப்பு எள் நல்லெண்ணெய் தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி சனி பகவானுக்கு உகந்த பொருட்களான கருப்பு எள், அப்புறம் கருப்பு உளுந்தம் பருப்பு, இரும்பு இதெல்லாம் முக்கியமாக தானம் செய்தோம் அப்படின்னா சனி பகவானுடைய மகனம் வந்து மகிழ்ச்சி அடையும். அதனால நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் இதெல்லாமே குறையும். இந்த சனி அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து தானங்கள் செய்யறது அப்படின்றது ஒரு ரொம்ப மிகப்பெரிய புண்ணியத்தை நமக்கு வந்து கொடுக்கும். பெரிய அளவுல தானம் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அரிசி மாவு கூட கொஞ்சமா வெல்லத்தை சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணிட்டு எறும்புகளுக்கு நீங்க கொடுத்தீங்க, உணவு அளித்தீங்க அப்படின்னாலே ஆயிரம் பேருக்கு நீங்க அன்னதானம் செய்த பலன் வந்து கிடைக்கும். இதனால மகாலட்சுமியே மகிழ்ச்சி அடைந்து நமக்கு அருள் புரிவார் அப்படின்னு சொல்லப்படுது. சோ இதனால நமக்கு என்ன ஆகும், சனி தோஷம்லாம் இருக்கு அப்படின்னா அந்த தோஷங்கள் விலகி செல்வ வளம் வந்து நமக்கு பெருக்கும். அதே மாதிரி நீங்க இந்த குளங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மீன்கள் இருக்கும். இந்த அமாவாசை அன்னைக்கு அப்படி குளத்துல இருக்கக்கூடிய மீன்களுக்கு உணவு கொடுத்தீங்கனாலும் சனியினுடைய தாக்கம் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக இந்த சனி அமாவாசை அன்னைக்கு அரச மரத்துக்கு அடியில நீங்க வந்து ஆஹ் விளக்கேத்தலாம். வீட்டுடைய நிலைவாசல விளக்கேத்துனீங்கன்னா மகாலட்சுமியை ஈர்க்கக்கூடியதாக அது அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வீட்டுல தெற்கு திசை நோக்கி விளக்கு வைங்க. தெற்கு அப்படின்னா யாருக்கு உகந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து ஆஹ் நம்ம முன்னோர்களுக்கு உரியதாக சொல்லப்படும். அதனால தெற்கு நோக்கி நீங்க தீபம் ஏத்தி வச்சீங்க அப்படின்னா முன்னோர்களுடைய மோட்சத்துக்கு அது வந்து ஆஹ் வழிவகுக்கும். அதே மாதிரி ஆஹ் ஏழைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி கருப்பு நிறத்திலான பொருட்களை கொடுங்க. நான் கருப்பு உளுந்து கொடுக்கலாம், கருப்பு நிறத்துல இருக்க செப்பல் கொடுக்கலாம், கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய ஆடைகள் கொடுக்கலாம், கருப்பு குடை, கருப்பு எள், இதெல்லாம் நம்ம தானம் கொடுக்கறதுனால சனியுடைய அருளினால நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே நமக்கு ஒரு வந்து முடிவு கொடுக்கும். அதே மாதிரி உணவு தானம் கொடுக்கலாம். பசு, இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கு காகம், நாய், இதுக்கெல்லாம் உணவு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை சனி பகவான் கொடுப்பார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.